Savukku Shankar அவர்களின் வங்கி கணக்கை சென்னை சிட்டி சைபர் கிரைம் காவல்துறையினர் முடக்கி இருக்கிறாங்க. எதற்காக முடக்கி இருக்கிறார்கள்? கரெக்டா அந்த மாசத்திலேயே டி நகர் பகுதியில் ப்ராப்பர்ட்டி வாங்குறாங்க, டி நகர் பகுதியில் ஆஃபீஸ் ரெஜிஸ்டர் பண்றாரு. இந்த ரெண்டு வேலையும் முடிச்சுட்டு அதிமுக மாநாட்டுக்கும் போயிட்டு ஒரு ரேஞ்ச் ரோவர்ல அட்டன் பண்ணிட்டு வந்தாரு. ஸோ இதெல்லாமே கூட்டி கழிச்சு பார்த்தா இந்த பணம் எங்க இருந்து வந்திருக்கும்? அவரை வந்து கோயம்புத்தூர்ல வந்து விசாரணை கூட்டிட்டு போற வழியிலேயே இன்னொரு கேஸ் அவர் மீது போடுறாங்க. Savukku Shankar அவர்கள் தங்கியிருந்த அறையில வந்து கஞ்சாலாம் வந்து வச்சுட்டு இருந்தாங்க. அப்போ 2018 நீங்களே தான் சொல்றீங்க இந்த மக்களுக்கு நடப்பது அநீதி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆட்சியில இருக்கும்போது ஒரு உருட்டு, ஆட்சியில இல்லாதப்போ ஒரு உருட்டா ஐயா? அடுத்த மாதம் 10ஆம் தேதி நடக்கக்கூடிய இந்த இடைத்தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். Savukku Shankar அவர்களின் வங்கி கணக்கை சென்னை சிட்டி சைபர் கிரைம் காவல்துறையினர் முடக்கி இருக்கிறாங்க. எதற்காக முடக்கி இருக்கிறார்கள் அப்படின்றத இந்த வீடியோல நம்ம ஃபுல்லா பார்ப்போம். Savukku Shankar அவர்களை வந்து கைது பண்ணாங்க. கைது பண்ண பிறகு அவர் மீது தொடர்ந்து அடுக்கடுக்காக தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் வந்து அவர் மீது வழக்கு பதிவும் பண்றாங்க. இதுல குறிப்பா சென்னை சிட்டில அவர் மீது வழக்கு பதிவு பண்ணதுக்கு அவரை குண்டர் தடுப்பு சட்டத்திலையும் வந்து அடைச்சாங்க. அடைச்சிட்டு அவரை வந்து கஸ்டடி எடுத்தாங்க. விசாரணை எல்லாமே வந்து நடத்தினார்கள். இது எல்லாமே வந்து பார்த்தவர்கள் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். இந்த ஒரு கேஸ் ஆரம்பத்திலிருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு. தற்போது இருக்கக்கூடிய சூழல்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சென்னை சிட்டி சைபர் கிரைம் காவல்துறையினர் Savukku Shankar அவர்களின் வங்கி கணக்கை முடக்கி உள்ளனர். அதுவும் குறிப்பா HDFC bank அப்படின்னு சொல்றாங்க. எதுக்காக இந்த ஒரு வங்கி கணக்கு முடக்கம் அப்படின்னா, கடந்த சில மாதங்களில், அதாவது அவர் ரிமாண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு சில மாதங்கள்ல மட்டுமே சுமார் 1.25 கோடி ரூபாய் அளவுக்கு அதுல வந்து டிரான்சாக்ஷன்ஸ் நடந்திருக்கு அப்படின்றத தமிழக காவல்துறையினர் வந்து கண்டுபிடிச்சு பிறகு வந்து அவங்க பேங்குக்கு சம்பந்தப்பட்ட பேங்குக்கு லெட்டர் அனுப்பி தற்போது அந்த ஒரு வங்கி கணக்கை முடக்கி இருக்கிறார்கள். சரி, இந்த விசாரணையில வெறும் 1.25 கோடி ரூபாய் டிரான்சாக்ஷன் மட்டும் தான் கண்டுபிடிச்சாங்களா அல்லது மேற்கொண்டு வேற ஏதாவது ஒரு சில டிரான்சாக்ஷனை கண்டுபிடிச்சிருக்கிறாங்களா அப்படின்றத நம்ம டீடைல்டா பார்த்தோம்னா, Savukku Shankar அவர்கள் ஒரு பெண் பெயர்ல சொத்து வாங்கி இருக்கிறாரு. சம்பந்தப்பட்ட அந்த பெண்ணுடைய பெயர் வந்து மாலதி. அந்த மாலதியும் Savukku Shankar அவர்களும் மிக நெருங்கிய நண்பர்கள், மிக நெருங்கிய நண்பர்கள் அப்படின்ற மாதிரி பல புகைப்படங்கள் முதற்கொண்டு எல்லாமே வந்து வெளியே வந்தது. அந்த ஒரு ப்ராப்பர்ட்டி அப்படின்றது டி நகர் பகுதியில வாங்கப்பட்டிருக்கு. அதுவும் கடந்த வருடம் வந்து வாங்கப்பட்ட ஒரு ப்ராப்பர்ட்டி. இவங்க இதெல்லாமே கரெக்டா எந்த மாசம் நடக்குது அப்படின்னா, அதிமுகவுடைய மாநாடு போன வருடம் மிக பிரம்மாண்டமாக நடந்தது. கரெக்டா அந்த மாசத்திலேயே டி நகர் பகுதியில ப்ராப்பர்ட்டி வாங்குறாங்க, டி நகர் பகுதியில ஆபீஸ் ரெஜிஸ்டர் பண்றாரு. இந்த ரெண்டு வேலையும் முடிச்சுட்டு அதிமுக மாநாட்டுக்கும் போயிட்டு ஒரு ரேஞ்ச் ரோவர்ல அட்டன் பண்ணிட்டு வந்தாரு. ஸோ இதெல்லாமே கூட்டி கழிச்சு பார்த்தா இந்த பணம் எங்க இருந்து வந்திருக்கும் அப்படின்றது பாக்குறவங்க நீங்க கமெண்ட்ல வந்து போடுங்க, Savukku Shankar அவர்களுக்கு அந்த பணம் யார் கொடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த 1.25 கோடி ரூபாய் இருக்குல்ல, இந்த 1.25 கோடி ரூபாய் வந்து நல்ல முறையில் வந்த ஒரு பணமா அப்படின்னா, நான் இதுல ஒரு சில விஷயங்களை வந்து நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, savukku shankar அவர்கள் இந்த ஒரு தேர்தலில் பல கட்சி தலைவர்கள் கிட்ட போயிட்டு பேட்டி எடுத்தாரு, பல கேண்டிடேட்ஸை வந்து நேரா அப்ரோச் பண்ணி பேட்டி எடுத்தாரு. இந்த பேட்டி எல்லாமே வந்து அவர் சும்மா எடுத்தாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் ஒரு சவுக்கு மீடியா அப்படின்ற ஒரு நிறுவனம் நடத்திட்டு இருக்கிறாரு. அந்த நிறுவனத்துக்கு ஒரு பணத்தை வந்து அவர் வாங்கியிருக்கிறாரு ஒரு சர்வீஸா. அது வந்து ஒரு சில லட்சங்கள்னு சொல்றாங்க. ஒரு சில கேண்டிடேட்டுக்கு 4ல இருந்து 5 லட்ச ரூபாய் வாங்கியிருக்கிறாரு. ஒரு சில கேண்டிடேட்ஸுக்கு 10 லட்ச ரூபாய் வரைக்குமே வாங்கியிருக்கிறாரு. ரெண்டாவது, ஃபீல்டு சர்வே பண்றதுக்கும் ஒரு அமௌண்ட் வாங்கியதாக சொல்றாங்க. சென்னை சிட்டி சைபர் கிரைம் காவல்துறையினர் இப்ப முடக்கி இருக்கக்கூடிய இந்த 1.25 கோடி ரூபாய் பணம் அப்படின்றது எலெக்ஷன் நேரத்துல வாங்கினதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எலெக்ஷன் நேரத்துல வாங்கினது கிடையாது. அதுக்கு முன்பு 4-5 மாசமான டிரான்சாக்ஷன் தான் வந்து இவங்க இப்போ எடுத்திருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் 3 பேங்க்ல வந்து savukku shankar அவர்கள் அக்கௌண்ட் வைத்துள்ளதாக சொல்கிறார்கள். அந்த 3 பேங்க்குடைய அக்கௌண்ட்டையும் சென்னை சிட்டி காவல்துறையினர், சைபர் கிரைம் காவல்துறையினர் வந்து ஆய்வு பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதுலேயும் வந்து ஒரு சில கோடிகள் அளவுக்கு வந்து டிரான்சாக்ஷன் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. பொதுவாக இப்போ எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, சாமானிய மக்கள் ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, savukku shankar அவர்கள் ஒரு ஊடகவியலாளர் அப்படின்னு சொல்றாங்க, இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு வச்சுப்போமே, நிறைய ஊழல்களை வெளிக்கொண்டு வந்திருக்கிறாரு, பல அநீதிகளை எதிர்த்து குரல் கொடுத்திருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு எப்படி ஒரு வருஷத்துல மட்டும் 4 பேங்க் அக்கௌண்ட்டு, 4 பேங்க் அக்கௌண்ட்லேயே கோடிக்கணக்கான பணம், இதெல்லாமே வந்து எப்படி வருது அவருக்கு? ஏன்னா அவருடைய அரசாங்கம் மேலேயும் வந்து டிஸ்மிஸ் பண்ணி அவர் எடுத்துடுறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த சம்பளமும் வந்து அவருக்கு வரல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வளர்ச்சிகள் தான் savukku shankar அவர்களுடைய லைஃப்ல. ஒரு கார் வாங்குறாரு, 2 கார் வாங்குறாரு, டி நகர்ல ப்ராப்பர்ட்டி, டி நகர்ல ஆஃபீஸு, அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு 15-20 பேர் வேலையாட்கள், கிட்டத்தட்ட மாதம் ஆஃபீஸ் செலவே ஒரு 20-25 லட்சத்துக்கு வரைக்கும் வரும்ன்றாங்க. கார் வச்சிருக்கிறாரு, இது அது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஒரு வளர்ச்சி. இது எல்லாத்துக்குமான பணம் எங்கேருந்து வந்தது அப்படின்றது ஒரு இது வரைக்குமே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு. savukku shankar தரப்புல இருக்கிறவங்க இது குறித்து பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவருக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க, அந்த நண்பர்கள் யாராவது உதவி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு. சரி, இந்த நண்பர்கள்லாம் யாரு அப்படின்னு எடுத்து பார்த்தா, இந்த நண்பரில் ஒருவர் வந்து ராஜரத்தினம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ராஜரத்தினம் யார் அப்படின்னா, savukku shankar அவர்களை கைது பண்ணும்போது அவரையும் வந்து கூட சேர்த்து கைது பண்ணியிருக்கிறாங்க. ஆனா savukku shankar அவர்களை கைது பண்ண வழக்கு அப்படின்றது பெண் காவலர்களை இழிவாக பேசிய வழக்கு. இந்த ராஜரத்தினம் கைது பண்ண வழக்கு கஞ்சா வச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கைது பண்ணியிருக்கிறாங்க. அப்போ savukku shankar அவர்களுக்கு வந்த இந்த பணம் எல்லாமே வந்து கஞ்சா தொழில் மூலமாகவும் பவுடர் தொழில் மூலமாகவும் வந்த ஒரு பணமா அப்படின்ற மாதிரி இன்னொரு தரப்பும் கேள்வி எழுப்பிட்டு இருக்கிறாங்க. நான் சொல்லலை, வேற ஒரு தரப்பு இதை கேள்வி எழுப்பிட்டு இருக்கிறாங்க. சரி, இப்போ நம்ம அப்படியே வந்து இந்த பக்கம் நம்ம அண்ணன் ஃபெலிக்ஸ் கிட்ட வருவோம். ஃபெலிக்ஸ் அவர்களை கடந்த வாரம் நீதிமன்றத்தில் எக்மோர் கோர்ட்ல மெஜிஸ்ட்ரேட் முன்னாடி ப்ரொடியூஸ் பண்ணும்போது மெஜிஸ்ட்ரேட் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இவங்க ஒரு ரிமாண்டுக்காக வந்து அங்கே ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க எஃப்ஐஆர் போட்டதுக்கு. அதை மெஜிஸ்ட்ரேட் வந்து இல்லைங்க நான் ரிமாண்ட் எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் அங்கே மெஜிஸ்ட்ரேட் அவர்கள் ஒரு கேள்வியை கேட்குறாரு ஃபெலிக்ஸ் கிட்ட, இந்த மாதிரி சார் உங்கள் அக்கௌண்ட்டுக்கும் savukku shankar அக்கௌண்ட்டுக்கும் மணி டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு, அதிலும் குறிப்பாக savukku shankar அவர்களின் வங்கி கணக்கிலிருந்து உங்கள் வங்கி கணக்குக்கு 1 கோடி ரூபாய்க்கு மேல் மணி டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு, இதுக்கு நீங்கள் என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஃபெலிக்ஸ் வந்து அப்படியே அமைதியாக நிற்பார். அவருக்கு வந்து ஆமான்னு சொன்னால் மாட்டிப்போம், இல்லைன்னு சொன்னாவும் மாட்டிப்போம், இப்போ நம்ம என்ன பேசுறது அப்படின்ற மாதிரி அமைதியாக ஃபெலிக்ஸ் அந்த இடத்துல நின்று இருக்கிறாரு. இங்கே இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போது ரெட்பிக்ஸ் போன்ற ஒரு நிறுவனம் சுமார் 2013 இருந்து இருக்கு. 2013 இருந்து இருக்கக்கூடிய ரெட்பிக்ஸ் நிறுவனத்துக்கு மாதம் குறைந்தபட்சம் அவங்க யூடியூப்ல போடுற வீடியோஸ்லேருந்து அவங்களுக்கு வரக்கூடிய பேமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 12 லட்ச ரூபாய் வரைக்கும் நிச்சயம் ரெட்பிக்ஸுடைய சேனலுக்கு வரும். ஆனால் சவுக்கு மீடியாவுடைய சேனல் ஸ்டார்ட் பண்ணியே 6 மாதம் கூட ஆகலை. 6 மாசத்துல ஒரு சேனலுக்கு அதுவும் மாதம் 20 லட்ச ரூபாய் சம்பளம் கொடுக்குற அளவுக்கு வளர்ந்துருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் கிடையாது. 6 மாசத்துல ஒரு நிறுவனம் அந்த அளவுக்கு வளரலாம் வந்து வாய்ப்பே கிடையாது. அதுவும் பொலிட்டிக்கல் ஜேர்னரில் இருக்கக்கூடிய சேனல்ஸு. என்டர்டெயின்மெண்ட் கேட்டகிரி அப்படின்னா வந்து வேற ஃபுட் ரிவ்யூ பண்ணுறாங்க, கார் ஓட்டி அதை வந்து வீலாக் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வரும். ஒரு வீடியோக்கே பார்த்தீங்கன்னா சில பல ஆயிரம் ரூபாய் வரைக்குமே வந்து வரும். 60,000 70,000 80,000 கூட வரும்னு சொல்லுவாங்க ஒரு வீடியோக்குமே. ஆனால் சவுக்கு அவர்களின் சேனலுக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு ரெவன்யூ வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெவன்யூ வராது. அப்படி இருக்கும்போது savukku shankar அவர்களுக்கு இத்தனை நாட்களாக யார் பணம் கொடுத்தார்கள் அப்படின்ற ஒரு கேள்வியும் இப்போ எழுது. இந்த ஒரு கேள்வியின் அடிப்படையில தான் வந்து காவல்துறையினரும் வந்து ஒவ்வொரு நபராக கூப்பிட்டு கூப்பிட்டு விசாரணை நடத்திட்டு இருக்கிறாங்க. சரி, இப்போ அடுத்து savukku shankar அவர்கள் மீது போடப்பட்ட அந்த ஒரு கஞ்சா வழக்குக்கு வருவோம். கஞ்சா வழக்கு தற்போது என்ன சூழல்ல இருக்கு அப்படின்னா, savukku shankar அவர்களை கைது பண்ணி அவரை வந்து கோயம்புத்தூர்ல வந்து விசாரணை கூட்டிட்டு போற வழியிலேயே இன்னொரு கேஸ் அவர் மீது போடுறாங்க. savukku shankar அவர்கள் தங்கியிருந்த அந்த ஒரு அறையில வந்து கஞ்சாலாம் வந்து வச்சுட்டு இருந்தாங்க. அதுல வந்து சுமார் 2 கிலோ 600 கிராம் அளவுக்கு கஞ்சா இருந்தது. இதுல யார் யாருக்கெல்லாம் வந்து இவங்க அக்யூஸ்டா சேர்க்கிறாங்கன்னா, ஆரம்பத்திலே நம்ம சொன்ன இந்த ஒரு ராஜரத்தினம் அப்படின்ற ஒரு நபர், அப்புறம் வந்து அவருடைய பர்சனல் டிரைவர் பிரபு அப்படின்றவர், அதுக்கப்புறம் savukku shankar, இந்த 3 பேரையுமே வந்து இந்த ஒரு தேனி வழக்குல வந்து அக்யூஸ்டா ஆட் பண்ணி இந்த ஒரு வழக்குக்கும் சவுக்கு சங்கரை வந்து ரிமாண்ட் பண்றாங்க. இந்த வழக்குக்காக savukku shankar தரப்பு வழக்கறிஞர் பெயில் பெட்டிஷன் போடுறாரு. பெயில் பெட்டிஷன் போட்ட உடனே அது சரியாக 2 நாட்களுக்கு முன்பு விசாரணைக்கு எடுத்து ஆர்குமெண்ட் எல்லாமே நடந்து முடிஞ்ச பிறகு நீதிபதி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கான ஜட்ஜ்மெண்ட் வந்து நான் நேற்று சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றைய தினம், அதுவும் தேதி பார்த்தீங்கன்னா 15 ஜூன் இதுக்கான ஜட்ஜ்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்க. பெயில் கொடுக்க முடியாதுங்க, நான் பெயில் டிஸ்மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை பெஞ்ச் ஹைகோர்ட் வந்து அவருடைய பெயிலையும் வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ savukku shankar அவர்கள் கஞ்சா கேஸில் இருக்கிறாரு, அதுக்கும் அவருக்கு பெயில் கிடைக்கல. குண்டர் தடுப்பு சட்டத்தை ரத்து பண்ண சொல்லி ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாங்க. அதுவும் வந்து ரத்து பண்ணாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, 8 வாரத்துக்கு வந்து நாங்கள் டேட்டு தள்ளி வைக்கிறோம், குரோனாலஜிக்கல் ஆர்டர் வைஸில் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து தள்ளி வச்சிடுறாங்க. இப்போ savukku shankar கூட இருக்கிறவங்களுக்குலாம் வந்து இப்போ என்ன நிலைமை, அவங்களாம் வந்து பெயில் வந்துட்டாங்களா வரலையா அப்படின்னா, கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபரை கைது பண்ணியிருந்தாங்க. அந்த தம்பி வெளியில வந்துட்டார், பெயிலில் வந்துட்டு அவர் உண்டா ஒரு வேலை உண்டுன்னு இருக்கிறாரு. வெளியில வந்தோடனே அவர் வந்து ஒரு பதிவும் போட்டுட்டாரு, இதுக்கப்புறம் நான் வந்து என்னுடைய பதவியை வந்து நான் ராஜினாமா பண்றேன், எனக்கும் சவுக்கு மீடியாவுக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. இரண்டாவதாக வேல்முருகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை கைது பண்ணாங்க. அந்த வேல்முருகன் வெளியில வந்துட்டாரான்னா அவரும் வெளியில வந்து அவருடைய அன்றாட வேலைகளை வந்து அவரும் பார்த்துட்டு இருக்கிறாரு. ஆனா வெளியில வந்தோடனே ஒரு பதிவு ஒன்று அண்ணன் போட்டாரு, I am ready for war, இதுக்கப்புறம் பார்த்துப்போம் அப்படின்ற மாதிரிலாம் போட்டுட்டு போட்ட 2 மணி நேரத்துலேயே பதிவையும் காணோம், அக்கௌண்ட்டையும் காணோம். எனக்கு தெரிஞ்சு யாரோ ஃபோன் பண்ணி ஏதோ சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் அண்ணன் எல்லாத்தையும் மூடிட்டு கடையை சாத்திட்டு போயிட்டாரு திரும்பவும். மூணாவது வந்து இந்த பிரபு ராஜரத்தினம் அப்படின்றவங்களுக்கு பெயில் ஆயிடுச்சா அப்படின்னா, பிரபுன்றவருக்கு பெயில் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு தகவல் மட்டும் நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ ஆனால் எங்கே இருக்கிறாரு அப்படின்றதெல்லாம் வந்து எதுவும் தெரியல நமக்கு. இதுதான் வந்து savukku shankar அவர்களின் வழக்குல தற்போது நடக்கக்கூடிய அப்டேட்ஸு சூழல். இதில் மேலும் வந்து இன்னும் நிறைய பேரை வந்து விசாரணை வளையத்துக்குள்ள எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்ற ஒரு இதுவும் வந்து போயிட்டுருக்கு. ஏன்னா ஒரு அக்கௌண்ட்ல இருந்து பலருடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து மணி டிரான்சாக்ஷன்ஸ் நடந்திருக்கு, நிறைய ட்ரேடிங் அக்கௌண்ட்ல யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு போல. இந்த அக்கௌண்ட்டுக்கெல்லாம் வந்து யார் ட்ரேட் பண்ணி கொடுத்தாங்க இவருக்கு அப்படின்ற விதத்தில் பல கோணங்களில் வந்து இந்த ஒரு விசாரணை அப்படின்றது நடைபெற்று கொண்டிருக்கிறது. சரி, இப்போ அப்படியே நம்ம savukku shankar கேஸை தூக்கி போட்டு அப்படியே நம்ம இந்த பக்கம் வருவோம். பரந்தூர் விமான நிலையம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பரந்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் சுமார் 25 ஜூலை 2022 அப் டு இந்த டேட்டு, இன்னைக்கு இந்த வீடியோ நீங்க பாக்குறீங்கன்னா இந்த நாள் வரைக்குமே அவங்க போராடிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆக போகுது. அடுத்த மாதம் 25 ஜூலை வந்தால் 2 வருஷம் முடிய போகுது. இது வரைக்கும் அந்த மக்களுக்கான ஒரு சொல்யூஷன் இந்த அரசாங்கம் கொடுக்கல. ஆனால் நம்ம முதல்வர் அவர்களே என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, 9 ஜூலை 2018 ஐயா MK Stalin அவர்கள் அப்போ ஒரு பதிவு ஒன்று அவருடைய ட்விட்டரில் போட்டிருந்தாரு. பரந்தூர் மக்களுக்கு நடப்பது அநீதி, இது வந்து அதிமுக அரசு கைவிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா MK Stalin அவர்களே அது போன்ற ஒரு பதிவு ஒன்று போட்டுட்டு, இப்போ அவர் முதல்வர் ஆன பிறகு இன்னுமே வந்து இந்த ஒரு மக்களுக்கு ஒரு நீதி ஒன்று வாங்கி கொடுக்கல அப்படின்னா, அப்போ 2018 நீங்களே தான் சொல்றீங்க இந்த மக்களுக்கு நடப்பது அநீதி அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ ஆட்சியில இருக்கும்போது ஒரு உருட்டு, ஆட்சியில் இல்லாதப்போ ஒரு உருட்டா ஐயா அப்படின்ற மாதிரி பலரும் இப்போ சமூக வலைத்தளங்கள்ல இந்த ஒரு கேள்வியை எழுப்பிட்டு இருக்கிறாங்க. சரி, இப்போ எதுக்கு நம்ம பரந்தூரை பற்றி பேசணும் அப்படின்னா, பரந்தூர் மக்கள் ஒரு விஷயத்த நேற்று சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஜூன் 24ஆம் தேதி நாங்கள் ஆந்திரா பகுதிக்கு போயிட்டு நாங்கள் தஞ்சம் அடைய போகிறோம், எங்களுக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல, எங்களுக்கான நீதி எங்களுக்கு கிடைக்கல, இந்த அரசாங்கம் எங்களுக்கு பெற்றுத்தரவில்லை, இதுக்கப்புறம் நாங்கள் தமிழ்நாட்டில் வாழப்போவது கிடையாது, நாங்கள் இங்கேருந்து எங்கள் குடும்ப குட்டிகள் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் கூட்டிகிட்டு நாங்கள் ஆந்திர பிரதேஷ்கே போயிடுறோம், நீங்கள் இங்கே சந்தோஷமாக இருங்க அப்படின்ற மாதிரி Parandur மக்கள் மிகுந்த மனவேதனையுடன் இந்த ஒரு பதிவை வந்து அவங்க பதிவு பண்ணுறாங்க. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா தேர்தல் சமயத்தில் கூட பார்த்தீங்கன்னா பரந்தூரில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம், அந்த கிராமத்தின் பெயர் வந்து ஏகனாபுரம் அப்படின்னு சொல்கிறாங்க. சுமார் 1375 வாக்குகள் அந்த ஒரு கிராமத்தில் மட்டுமே இருக்குது. அதில் 21 வாக்குகள் மட்டும்தான் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் அந்த 21 வாக்காளர்கள் யார் அப்படின்னா அவங்களாம் வந்து கவர்மெண்ட் சர்வன்ட்ஸ். அதனால் அவங்களுடைய வாக்குகள் மட்டும்தான் பதிவாயிருக்கே தவிர மீதி இருக்கக்கூடிய இந்த அனைத்து மக்களுமே வந்து இந்த ஒரு தேர்தலே வந்து அவங்க புறக்கணிச்சிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் தாசில்தார் அவர்கள் ஸ்பாட்டுக்கே போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்த ஈடுபடும் போது அங்கிருந்த மக்கள் வந்து இவரை தாக்க முற்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 7 பேர் மீது வழக்கு பதிவும் பண்ணியிருக்கு இந்த தமிழக அரசாங்கம். 7 பேர் மீது பார்த்தீங்கன்னா 147, 294B, 332, 341, 353. 353ன்றது வந்து அரசு அதிகாரியை பணி செய்ய விடாமல் தடுப்பது அப்படின்ற ஒரு செக்ஷனு, நான் பெயிலபிள் அஃபென்ஸ் இதில் போட்டிருக்கிறதுலாம். இந்த ஒரு வழக்கு பதிவும் பண்ணி 7 பேர் மீது வந்து எஃப்ஐஆரும் போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு ஒரு அயோக்கியத்தனத்தை வந்து இந்த அரசாங்கம் கையில் எடுத்திருக்கு அப்படின்றதுக்கு மிக சிறந்த ஒரு உதாரணம். தற்போது இருக்கக்கூடிய அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் வந்து அதிமுக அரசாங்கம் இருக்கும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, Parandur விஷயத்தை பற்றி நாங்கள் நிச்சயம் ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் வந்து நாங்கள் நடக்க விட மாட்டோங்க, மக்களுக்கு நாங்கள் வந்து பாதுகாப்பாக இருப்போம், மக்களுக்கு உறுதுணையாக நாங்கள் கூட நிற்போம் அப்படின்ற மாதிரி அவரே சொல்லிட்டு இன்னைக்கு இதே ஏவா வேலு அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏர்போர்ட் வர்றது நல்லது தானே, ஏன் அதை வந்து தடுக்கணும் அப்படின்ற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க இந்த திமுக அரசாங்கத்தில். சரி, இப்போ இதுதான் வந்து Parandur விஷயத்தை குறித்து நேற்று வந்த ஒரு செய்தி. இப்போ அப்படியே வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு வருவோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பொதுவாகவே இடைத்தேர்தல் அப்படின்னாவே ஆளுங்கட்சி தான் வந்து ஜெயிக்கும் அப்படின்ற ஒரு பின்பம் காலங்காலமாக இருக்கக்கூடியது தான். இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா ஈரோடு பை எலெக்ஷன் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அங்கே மக்களெல்லாம் வந்து எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு ஷெட்டில் போட்டுட்டு காலையில் சாப்பாடு, மதியம் சாப்பாடு, நைட்டு சாப்பாடு, 3 வேளை சாப்பாடு போட்டு டெய்லி அவங்களுக்கான ஒரு பேமெண்ட்டும் ஒன்று கொடுத்து டெய்லி ஒரு கிஃப்ட்டு கொடுத்து பாட்டு போட்டி, விளையாட்டு போட்டி, நடன போட்டி, மூவி ஷோ அப்படின்ற அளவுக்கு எல்லாமே வந்து பண்ணியிருந்தாங்க அப்போ திமுக அரசாங்கம். இப்போ அவங்க தான் இருக்கிறாங்க. அதனால இப்போ ஐயா எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அடுத்த மாதம் 10ஆம் தேதி நடக்கக்கூடிய இந்த இடைத்தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம். ஏன்னா ஜனநாயக நாட்டில் இருக்கிறோம் நாம, ஆனால் இந்த ஒரு தேர்தல் வந்து மிக சரியான முறையில் நடைபெறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் நடைபெறாது. எனக்கு அதில் இருக்க நம்பிக்கை துளி கூட கிடையாது. இவங்க நேர்மையாக நடந்துப்பாங்க திமுக அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு, எனவே இந்த தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. உண்மையாகவே ஈரோடு பை எலெக்ஷனில் வந்து திமுக அரசாங்கம் வந்து பணத்தை கொட்டி தான் அங்கே வாக்குகளை வாங்கினாங்களா அப்படின்னா நிச்சயம் பணத்தை கொட்டி தான் வாக்குகள் வாங்கினாங்க. நீங்கள் ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, காலையில் 7, 7:30 மணிக்கெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு ஒரு ஷெட்டில் வந்து இருக்கக்கூடிய எல்லா வாக்காளர்களையும் அடைச்சி வச்சுட்டு நைட்டு தான் ரிலீஸ் பண்றாங்க ரிட்டர்ன் அப்படின்னா மற்ற கட்சி வேட்பாளர்கள்ல எப்படி போயிட்டு வாக்கு கேட்பாங்க? தெருவில் தெருக்கு போனாவே வீடு ஃபுல்லாக காலியாக தான் இருக்கும். எங்கப்பா இங்கே இருக்கிற ஆட்கள்லாம் கேட்டால் எல்லாம் வந்து ஷெட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றது. அப்போ எப்படி மற்ற வேட்பாளர்கள் வந்து அங்கே போய் வாக்கு சேகரிப்பில் வந்து ஈடுபடுவாங்க? இது வந்து எடப்பாடி அவர்கள் மிக தெளிவாக புரிந்து கொண்டு இந்த இடைத்தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம், அவ்வளோதான், சிம்பிளாக முடிச்சிட்டாரு. நாம் தமிழர் கட்சி அவங்க வேட்பாளரை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பாஜகவும் வந்து பாமக தான் வந்து அங்கே நிறுத்த போகிறாங்க, நாங்கள் வந்து கூட்டணியில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவும் மிக தெளிவாக இறங்கிட்டாங்க. அப்போ இப்போ போட்டியே வந்து திமுக, நாம் தமிழர், பாஜக இந்த 3 பேருக்குள்ளதான் வந்து இப்போ போட்டி. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த அரசியல் என்ன நடக்க போகுது அப்படின்றது. நன்றி, வணக்கம்.